ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஆறு. ச தத்கரஸ்பர்ஷ துதாகில சுபக சபதி அபிவ்யக்த பர் பராத்மதர்ஷன தத்பாதபத்மம் ஹிருதி நிர்வ்ருதோ ததௌ ஹ்ருஷ்யத்தனு க்ளின்ன ஹ்ருத் அஸ்ருலோச்சன. One by one meaning. ச அவர், பிரகலாதர், தத் கரஸ்பர்ஷ நரசிம்மதேவரின் தாமரை கரங்களால் தலையில் தொடப்பட்டதால் துத் துத்த பரிசுத்தமடைந்து அகில எல்லா அசுப மாசுகளும் அல்லது பௌதீக ஆசைகளும் சபதி உடனே அபி அபிவியக்த தோன்றியது, பராத்ம தர்ஷன பரமாத்ம உணர்வு அதாவது ஆத்ம ஞானம், தத்பாத பத்மம் பகவான் நரசிம்மரின் தாமரை பாதங்கள், ஹிருதி இதயத்தினுள், நிர்விருத உன்னத ஆனந்தத்தை ததௌ கைப்பற்றினார். ஹிருஷ்யத் தனு உடலில் உன்னத ஆனந்த பரவச நிலை தோன்றப்பெற்று, கிளின்ன ஹிருத் உன்னதமான பரவசத்தினால் மனமுருக, அஸ்ருலோச்சன அவரது கண்களில் கண்ணீர் மல்க. டிரான்ஸ்லேஷன். பகவான் நரசிம்ம தேவரின் திருக்கரங்கள் பிரகலாதரின் தலைமேல் பட்டதால் பிரகலாதர் எல்லா பௌதீக மாசுக்களிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு முற்றிலும் தூய்மையடைந்தவர் போல ஆனார். இதனால் உடனே உன்னத நிலையில் நிலை பெற்ற அவரது உடலில் உன்னத பரவசத்தின் அறிகுறிகள் தோன்றியது. அவரது இதயம் அன்பினால் நிறைந்து கண்களில் கண்ணீர் மல்கியது. இந்த நிலையில் பகவானின் தாமரை பாதங்களை தன் இதயத்தில் அவரால் முழுமையா முழுமையாக கைப்பற்ற முடிந்தது. பர்போர்ட் பை ஷிலபிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதை பதினான்காவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது பதம் பின்வருமாறு கூறுகிறது. மாம் ச யோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனும் எந்த சூழ்நிலையிலும் இழிவடையாதுமா இழிவடையாதவனுமான ஒருவன் உடனே ஜட இயற்கை குணங்களை கடந்து பிரம்மன் நிலைக்கு வருகிறான் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருள். மேலும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது பதத்தில் பகவான் பின்வருமாறு கூறுகிறார். மாம் ஹி பார்த்த வியபாஸ்திரிய சே அபி ஸ்யு பாபயோனய ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் கதிம். பிருதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அதாவது வணிகர்கள், தொழிலாளிகள் போன்ற தாழ்ந்த பிறப்புடையவர்கள் கூட என்னிடம் சரணடைந்தால் அவர்களாலும் பரமகதியை அடைய முடியும். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பிரகலாதர் ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்து அவரது உடலில் அசுர இரத்தம் ஓடிய போதிலும் பரம பக்தர் என்ற அவரது மேலான நிலையின் காரணத்தால் அவருடைய பௌதீகமான தேக மாசுக்கள் எல்லாம் மறைந்து போயின என்பது மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகங்களிலிருந்து தெளிவாகிறது. அதாவது பிரகலாதர் பரமபுருஷருடன் நேரடியான தொடர்பு கொண்டிருந்ததால் ஆன்மீக வழியிலுள்ள இத்தகைய தடைகளால் அவரது முன்னேற்றத்தை தடுக்க முடியவில்லை. உடலிலும் மனதிலும் நாஸ்திக மாசு படிந்தவர்களால் உன்னத நிலைக்கு உயர முடியாது. ஆனால் பௌதீக மாசுக்களிலிருந்து விடுபட்ட உடனேயே ஒருவன் பக்தி தொண்டில் நிலை பெறும் தகுதியை பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பக பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.